ஞானவேல் ராஜாவை கூட்டு வந்து விட்டது சூர்யாவுடைய குடும்பம், சிவகுமார் சார் தான் கூட்டு வந்தார்.
குடும்பம்.
அவர் இதில் தலை இல்லைங்கிறது அமீருடைய வருத்தம். வெளியில் சிரிச்சுட்டே கட்டி பிடிச்சிப்பாங்க, அது வந்து நம்ம முழுமையாக நம்பலை. தியேட்டருக்காரங்க வந்து சூர்யா மேலே ஒரு பெரிய கடுப்பில் இருந்தாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக சன் பிக்சர்ஸுக்கு போய் டேட்டு கொடுக்குறாரு. அவங்க படம் எடுத்தால் எந்த தியேட்டருக்காரங்களும் வேணான்னு சொல்ல முடியாது. அப்போ கரெக்டாக போய் ஒரு பக்கம் அந்த படத்தை வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டாரு தான். வாடிவாசல் வந்து சூர்யா தான் நடிக்கிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி சுதா கொங்கரா படம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. பாலா விஷயத்தில் தவறு வந்து சூர்யா மீது மட்டும் கிடையாது. சூர்யா இன்னைக்கு ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டார்.
ம்.
எல்லாருக்கும் முன்னாடி டேய் இங்க வாடா என்றா அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம்.
சீமராஜா படத்துக்கு இல்லாத ஹைப்பா சொல்லுங்கள், என்னாச்சு கடைசியில்?
ஓகே சார்.
சிவகார்த்திகேயன் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மகாராஜா படத்தை இண்டஸ்ட்ரி வந்து ஒரு விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அல்லது ஒரு கதையை படிச்சுட்டோ இந்த படம் நூறு நாள் ஓடுங்க அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் இருந்தாருன்னா அவரை என்கிட்ட கொண்டு வாங்க, எவ்வளோ செலவானாலும் அவரை வந்து நான் சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறேன். இல்லை அதர்வாவுக்கெல்லாம் டெடிகேஷன் கிடையாது. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் வருது அதர்வா படம். பல பேர் மறந்தே போயிடுவான் அதர்வா யாருன்னு. இப்போ தெலுங்குலெல்லாம் பார்த்தீங்கன்னா முழு சம்பளத்தையும் கொடுன்னு வாங்கிட்டு யாரும் படம் பண்ணுறதில்ல. இங்கே அப்படி கிடையாது. என்னுடைய ஷெட்யூல் பேமெண்ட் நீ கொடுக்கலன்னா நீ எவ்வளோ பெரிய காவியத்தை எடுத்தாலும் நான் வீட்டை விட்டு வெளில வர மாட்டேங்குது.
ம்.
அஜித்துக்கெல்லாம் பல அனுபவங்கள் இருக்குது.
G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ஓகே சார், இப்போது ameer அப்படிங்கிற ஒரு டாபிக் நான் பேச நினைக்கிறேன். ஆஃப்டர் the issue, இந்த paruthiveeran அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரீசெண்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்தது. இந்த ஒரு விவகாரத்துக்கு அப்புறமா சூர்யா, கார்த்திக் இவங்களுக்கு வந்து நிறைய பின்னடைவை பார்க்குறோமோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. முதல்ல நான் எதை பேசணும்னு நினைக்கிறேன்னா சூர்யா பற்றி பேசுவோம். அவருக்கு இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா பொதுப்படையாக சூர்யா அவர்கள் உள்ள தலையிட்டு இந்த பிரச்சனையை பேசி முடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. பட் சூர்யாவுமே இதில் எந்த ஒரு இனிஷியேட்டிவும் எடுக்கல. ஆனால் தொடர்ந்து இப்போ பார்க்கும்பொழுது சூர்யாவுக்கு அடுத்தடுத்த அந்த அதாவது விக்ரம்க்கு அடுத்த படங்களான எதற்கும் துணிந்தவனும் அந்த அளவுக்கு பேசப்படலை. அதுக்கப்புறம் புறநானூறு ஒரு பக்கம் ட்ராப் ஆயிடுச்சு. கங்குவா படம் இன்னும் வந்து அதில் பிஸ்னஸில் நிறைய ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கப்போ சூர்யா இப்போ போய் மும்பையில் செட்டில் ஆயிருக்கார் சார். ஒரு காலத்தில் ஹிந்தி எதிர்த்தவர் இப்போ ஹிந்தியில் போய் இருக்காரு, ஹிந்தி இண்டஸ்ட்ரிக்கே போக போறாராங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் the ameer issue அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தானே சார் சூர்யாவுக்குமே சில சரிவுகள் இருக்குங்க.
இல்லை, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
வாடிவாசலோட டிராப்பிங்குமே
அது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை.
ஆ
அது பணம் கொடுக்கல் வாங்கல, ஞானவேல் ராஜாவுக்கும் அமீருக்குமான பிரச்சனை. ஞானவேல் ராஜாவை கூட்டு வந்து விட்டது சூர்யாவுடைய குடும்பம், சிவகுமார் சார் தான் கூட்டு வந்தார்.
குடும்பம்.
அவர் இதில் தலை இல்லைங்கிறது அமீருடைய வருத்தம்.
ஆ
இதுதான் வந்து இதில் பேசிக்கலான பிரச்சனை. அதில் வந்து ameer சூர்யாவை கடுமையாக திட்டியோ அல்லது சூர்யா அமீரை திட்டியோ எதுவுமே நடக்கலை.
ம்.
நடுவில் ஒரு முறை எங்கேயோ நிகழ்ச்சியில் ரெண்டு பேரும் பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் கட்டியெல்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க.
கலைஞர் நூற்றாண்டு விழா சார்.
அதனால் சினிமாவில் சகஜம், உள்ளுக்குள்ளே ஆயிரம் இருக்கும், வெளியில் சிரிச்சுட்டே கட்டி பிடிச்சிப்பாங்க. அது வந்து நம்ம முழுமையாக நம்பலை. ஆனாலும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பொது வெளியில் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அநாகரிகமாக விமர்சிக்கலை. ஸோ அதனால் அது தனி, சூர்யாவுடைய சரிவுங்கிறது தனி.
ம்.
சரி வாங்கிறது தான் முதல்ல கேள்வி.
கேள்வி.
ஏன்னா இப்போ ரெண்டு படம் ஹிட்டு கொடுத்துட்டாரு. எப்போவுமே அது ஓடிடியில் வந்தால் கூட ஹிட்டு படம் தானே.
ம். ஆமாம் சார்.
சூரரை போற்றும் ஜெய்பீமும் பெரிய அளவு பேசப்பட்டுச்சு. அதற்கப்புறம் ரெண்டு படத்தையுமே தியேட்டரில் ரிலீஸ் பண்ணணுங்கிற மாதிரிலாம் பிளான் பண்ணாங்க. பட் அது ஒர்க் அவுட் ஆகலை. ஒரு முயற்சி எடுத்தாங்க, அது ஒர்க் அவுட் ஆகலை.
ம் ம்.
அந்த பாமக பிரச்சனை ஒன்று வந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் ஜெய்பீமை ரிலீஸ் பண்ணோம்னா அது தேவையில்லாத இஷ்யூ வரும், அதனால் வேண்டான்னு அப்படியே விட்டுட்டாங்க.
இஷ்யூ வந்துடும்.
ஆனால் அதற்கப்புறம் ஒரு சரியான ஒரு வேலையை செஞ்சார். ஏன்னா தியேட்டருக்காரங்க வந்து சூர்யா மேலே ஒரு பெரிய கடுப்பில் இருந்தாங்க. ரெண்டு படத்தையுமே ஓடிடியில் கொடுத்துட்டாரு, நாங்கள் வந்து கொரோனாவில் தவிச்சு போய் உட்காந்துருக்கோம், இவ்வளோ பெரிய லாஸ் ஆகிருக்கோம், கொஞ்சம் வெயிட் பண்ணி விஜய் மாதிரி, விஜய் வந்து வெயிட் பண்ணார்ல, மாஸ்டர் படம் வந்து வெயிட் பண்ணி தானே விட்டார்.
ம். ஆமாம் சார்.
அன்னைக்கு இதே ஓடிடி நிறுவனங்கள் மாஸ்டர் படத்து தயாரிப்பாளர்கிட்ட பெரிய தொகை தரேன்னாங்க. அவர் வந்து கொஞ்சம் கூட அதுக்காக மசியில். விஜயும் வந்து இல்லை இல்லை ஓடிடியில் கொடுக்காதீங்க, நம்ம தியேட்டருக்கு தான் கொடுக்கணும்ட்டாரு. ஏன் இந்த கட்ஸு உங்களுக்கு வரல? விஜய்க்கு இருக்கிற ஒரு ஒரு நல்ல மனசு ஏன் உங்களுக்கு இல்லைங்கிற கோபம் தியேட்டருக்காரங்கள்ட்ட இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, இனிமே வந்து சூர்யா படத்தை நம்ம தியேட்டரில் போடவே கூடாது, இதற்கு முந்தைய படங்களும் சரி இனிமேல் நடிக்க போகிற படங்களும் சரி, ஒரு ஆஃப் the ரெக்கார்டாக அவங்க ஒரு முடிவு பண்ணாங்க. ஏன்னா அதை அறிக்கையாக கொடுக்க முடியாது, அது சட்ட சிக்கலாகும், அதனால் நம்ம போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை அவங்க எடுத்திருந்தாங்க.
சரிங்க.
இப்போ இவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக சன் பிக்சர்ஸுக்கு போய் டேட்டு கொடுக்குறாரு. அவங்க எல்லாத்தையும் உடைப்பாங்க, அவங்களுக்கு அரசியல் பேக்ரவுண்ட் இருக்குது, அவங்க படம் எடுத்தால் எந்த தியேட்டருக்காரங்களும் வேணான்னு சொல்ல முடியாது.
ம்.
அப்போ கரெக்டாக போய் அங்கே கொடுக்குறாரு, கால் ஷீட் கொடுத்து. அப்போ தான் அந்த படம் வந்து அவர் பெருசாக கதையை கேட்டோ அல்லது வந்து அதில் தலையிட்டோ எதுவுமே பண்ணணும். நமக்கு தேவை இப்போ நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒரு படம், அது வெற்றியோ தோல்வியோன்ட்டு அங்கே போயிட்டார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அந்த படம்.
ஆமாம் சார். ம்.
அதுக்கப்புறம் என்ன படம் இப்போ கங்குவா கேட்குறீங்க.
ஆமாம்.
கங்குவா பெரிய பட்ஜெட் படம், இரநூத்தி இருபது கோடி ரூபா ப பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம். இன்னும் கூட இருபது கோடி எக்ஸ்ட்ரா ஆயிருக்கலாம்னு சொல்கிறாங்க.
ம்.
அவங்க ரிலீஸே அதிரடியாக பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. All all over India release அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதற்கான ரிலீஸ் டேட்டை அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் கொண்டாடுகிற ஒரு நாளில் அதை ரிலீஸ் பண்ணால் நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
பெரிய அளவு பிஸ்னஸ் நடக்கலைன்னெலாம் சொல்ல முடியாது. அது வந்து ஓடிடி சேட்டலைட்லாம் அவங்க பிஸ்னஸ் ஏற்கனவே பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து இந்த படம் அவருக்கு வேற ஒரு இதை கொடுக்கும் நிச்சயமாக.
சரிங்க சார். Okay sir. ஏன்னா அந்த கேள்வி கேட்குற காரணமே அடுத்தடுத்து டிராப் அப்படிங்கிற ஒரு விஷயம் சார். புறநானூறு ஒரு பக்கம் டிராப், வாடிவாசல்லேருந்து விலகிட்டார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் இருக்குது. அதுக்கப்புறமா நமக்கு தெரியும் வணங்கான் அவர் டிராப் ஆன அவர் விலகின ஒரு படம் தான். அந்த மூணு படத்தோட அவுட்புட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வணங்கான் நல்ல ஒரு அவுட்புட் இருக்குது, வாடிவாசல் எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. புறநானூறு சுதா கொங்காராங்கன்றப்போ அவங்களுமே ஒரு சின்ன இல்லைன்னா நம்ம வந்து விமர்சனம் பண்ணுற அளவுக்கான ஒரு கதையை ஒரு அவுட்புட்டை கொடுக்க மாட்டாங்க. சூர்யா இது மாதிரி ஒரு மூன்று முத்தான வாய்ப்பு விட்டுட்டாரோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல.
நிச்சயமாக மூன்று முத்தான வாய்ப்புன்னு சொல்ல முடியாது, இல்லை ரெண்டு தான்.
ஓகே சார்.
ஒன்று வாடிவாசல் வந்து சூர்யா தான் நடிக்கிறாரு.
ம்.
ஏன்னா இப்போ சு தயாரிப்பாளர் தானுவே போய் இவர்கிட்ட வெற்றிமாறன்கிட்ட பேசிட்டு வந்திருக்கிறார் ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
சரிங்க சார்.
அங்கே என்ன பேசப்பட்டதுன்னு தெரியல. பேசிட்டு இது மாதிரி ரொம்ப சீக்கிரம் ஆரம்பிக்கணுங்கிற மாதிரி ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
ஏதோ இப்போ பழைய பிரச்சனை எல்லாம் மெல்ல மாறி மீண்டும் சூர்யா அதுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு உறுதின்னு தெரியல. பட் ஓரளவுக்கு எல்லாம் இணக்கமான சூழ்நிலை வருது. ஏன்னா ஒரு பக்கம் அந்த படத்தை வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டாரு தான், ஓடிடி சேட்டலைட்லாம் கொடுத்துட்டாரு.
சரிங்க. ம்.
இப்போ அதை வந்து பேக் வாங்க முடியாது. ஸோ அதெல்லாம் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வாடிவாசல் வந்துடும்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி சுதா கொங்கரா படம் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
ஏன்னா அவங்க அடுத்த வேற ஒரு ஆளுகிட்ட ஜம்ப் ஆன மாதிரியான விஷயங்கள் சொன்னாங்களே சார்.
ஆமாம், அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, சிவகார்த்திகேயன்ட்ட பேசிகிட்டு இருக்காங்க, அது இல்லாமல் துருவ விக்ரம்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
இது இந்த படம் ஆல்மோஸ்ட் புறநானூறு இல்லை, டிராப்
டிராப். ஓகே சார். இப்போ முதல்ல வாடிவாசல்ல அவர் விலகிட்டாருன்னு தான் முதல்ல சொன்னாங்க. இப்போ வந்து இப்போ நீங்கள் பேசினது, அதாவது இந்த விஷயம் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ வணங்கான் அப்படிங்கிற படம் பாலாவோட பட்டாரையில் ஒரு படம் நடிக்கிறதுனா அதில் எவ்வளோ விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு தெரியும். கிட்டத்தட்ட நந்தா படத்துக்கு அப்புறமா இருபத்தாறு வருஷத்துக்கு அப்புறமா வரப்போகிற ஒரு கூட்டணின்னு சொன்னாங்க. இன்னொரு பக்கம் வந்து புறநானூறு சுதா கொங்கராகிட்டேயுமே நம்ம வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஜோன்லாம் இருக்க முடியாது. அஸ் அ டைரக்டரோட ஹீரோவாக தான் நடிக்கணும். அதே தான் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிமாறன் கிட்டையும் நான் வந்து இப்படி தான்லாம் சொல்ல முடியாது. சூர்யா சொகுசு பார்த்துட்டே இதெல்லாம் பண்ணாமல் விட்டாரா அப்படின்னு.
இல்லை. ஆனால் அவர் வந்து இந்த டைரக்டர்களை நம்பி அவர் போயிருக்கணும்.
ம்.
பாலா விஷயத்தில் தவறு வந்து சூர்யா மீது மட்டும் கிடையாது, பாலா மீதும் அந்த தவறு இருக்குது.
ஓகே.
ஏன்னா சூர்யா இன்னைக்கு ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டார்.
ம்.
சூர்யாவை பொது இடங்களில் நீங்கள் என்னவா நடத்துறீங்கிறது ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக சார்.
எல்லாருக்கும் முன்னாடி டேய் இங்க வாடா என்றா அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம். ம்.
எஸ்எஸ்சியே பையனை அவர் இருந்தால் சொல்லிட்டு இருக்காரு மீடியாவுக்கு முன்னாடி.
கண்டிப்பாக சார்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவரவருக்கான மரியாதையை அங்கங்கே நீங்கள் கொடுத்தாகணும்.
ம்.
இன்னொன்று, பாலா வந்து ஒரு காட்சியை ஒரு நாள் முழுக்க எடுப்பார். ஓடு இங்கேருந்து அங்கே போய் நில்லு, ஓடு இங்கேருந்து அங்கே போய் நில்லு, இது ஒரு நூறு தடவை எடுப்பார் அவர். இது வந்து ஒரு டேக் ஆர்டிஸ்டாக மாறின பிறகு கஷ்டம்.
ஆ.
இப்போ பாலா சூர்யாட்ட நீங்கள் சார் இதுதான் சார் இதுதான் சார் இது சார்ன்ட்டா அதை ஒரே டேக்கில் நடித்து முடிச்சுட்டு போகிறவர். அவர்கிட்ட நீங்கள் இருபது டேக் வாங்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு எரிச்சல் ஒன்று வரும்.
கண்டிப்பாக சார்.
ஸோ அதனால் அவர் அதுலேருந்து வெளியேறினார்.
ம்.
சுதா கொங்கரா விஷயம் நியாயமாக அந்த படத்தில் அவர் நடிச்சிருக்கணும்.
ஆ.
ஏன்னா சூர்யாவினுடைய இமேஜே வேறொரு இடத்துக்கு கொண்டு போகிற படம் அது.
சூரரை போற்று சார்.
சூரரை போட்டு நல்லா வந்துச்சு. நான் சொல்கிறது புறநானூறு சொல்கிறேன்.
ம். புறநானூறு.
புறநானூறு கதையே இந்திய எதிர்ப்பு தொடர்பான ஒரு கதை.
ம்.
இன்றைக்கி நம்முடைய தமிழகத்தில் நாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரத்தத்திலே ஊறி போன ஒரு உணர்வாக இந்த உணர்வுகள் இருக்குது.
ம். கண்டிப்பா.
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த சப்ஜெக்டில் நடிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பேர் வந்திருக்கும்ல. ஸோ அதை அவரே கெடுத்துக்கிட்டாரு. பல நேரங்களில் டைரக்டர் நீங்கள் முழுசாக நம்பணும். அரையும் குறையுமா நம்புனீங்கன்னா எப்பவுமே கஷ்டம்தான்.
இந்த ஒரு விஷயம் வந்து சூர்யா தொடர்ந்து கார்த்திகை பேசணும் சார். அதாவது இந்த அதே gnanavel raja ameer பிரச்சனைக்கு அப்புறமா வந்த ஒரு படம் தான் ஜப்பான். இந்த படம் வந்து கதை ரிலேட்டடாக நிறைய வீக்னஸ் இருந்தாலுமே இந்த ஒரு இஷ்யூக்கு அப்புறமா தான் கார்த்தி மீதுமே நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா வா வா தியாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபர்ஸ்ட்ல விட்டாங்க. இதுவுமே பெரிய அளவுக்கு ஷேர் செய்யப்பட்டு இல்லைனா வந்து கார்த்திக்னா நம்ம தவிர்க்க முடியாத ஒரு நடிகர்கள் ஒரு ஆளுன்ற பட்சத்தில் அதையுமே பெரிய ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணாமல் இருந்ததுக்கான காரணம் என்ன சார்?
அது இப்போ சூர்யாவுக்கு இருக்கிற அளவுக்கு கார்த்திக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கான்னா இல்லை, அதை அவர் உருவாக்கலை.
ரசிகர்கள். ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து சாதாரணமாக சூரிய வந்து ஒரு அவர் ஒரு படம் தொடர்பான ஒரு நிகழ்ச்சி நடக்குது, மதுரையிலேருந்து ரெண்டு பஸ்ஸில் ஆளுகளை கூப்பிட்டு வந்துட்டார். அதை கார்த்தி செய்ய மாட்டார். அதுதான் அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை.
ம்.
பல பேர் வந்து சார் நீங்கள் நிறைய கிட்டு கொடுத்துட்டீங்க, சூர்யாவோட ஒப்பிடும்போது கார்த்தி தான் நிறைய கிட்டு கொடுத்துருக்கிறார்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து இந்த ரசிகர் மன்றங்களை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுறது, அப்புறம் உங்களுக்கான ஒரு ஐடி விங்கை உருவாக்குறது, உங்களை பற்றிய செய்திகளை தொடர்ந்து பரப்புறது, ஸோ இதெல்லாம் நீங்கள் செய்யலாமே சார்னு வேலையை பாருங்கன்ட்டு போயிட்டார் அவர். ஸோ அது மாதிரி கொஞ்சம் இயல்பான மனுஷனாக இருக்கார். இங்கே இப்போ இங்கே சினிமாவில் நடிக்கிறதை தாண்டி நிஜ வாழ்க்கையில் நிறைய நடிக்க வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக சார்.
அது வேண்டான்னு சொல்லும்பொழுது நீங்கள் ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அது பெருசாக ஷேர் ஆகலை, பெருசாக கொண்டாடப்படலைன்னா அதுக்கு இதுதான் காரணம்.
ம். ம். ஏன்னா சார் ஜப்பான்ங்கிற ஒரு லுக் வந்தோடனே நம்ம எல்லாருமே இப்போ என்னடா அது டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்காக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், அந்த பக்கில், அந்த ட்ரெஸ், அந்த ஸ்வாகெல்லாம் நம்ம எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பேசின ஒரு விஷயம் தானே சார்.
ம் ஆமாம், அப்படிதான் ஆச்சரியப்பட்டோம். பட் கடைசியில் பட
படத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டேன் சார்.
அது அப்படி ஆயிடுச்சு. பட்டு இங்கே விளம்பரம் ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ம். ப்ரொமோஷன்ஸ்
பூக்கடையாக இருந்தாலும் அதுக்கு விளம்பரம் தேவைங்கிற இடத்துல இருந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
பட்டு கார்த்தி வந்து அவருக்குன்னு ஒரு கொள்கையை ஒன்று வச்சுட்டு அதுக்குள்ளே அந்த வட்டத்தை தாண்டி வரமாட்டேங்கிறார்.
நீங்கள் சார் அதிகமாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்ததுலேருந்தே ஒரு நிறைய இன்டர்வியூவில் நான் பேசியும் சரி, நிறைய கே ஆங்கர்ஸ் பேசியும் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ் சினிமா ரொம்ப அதில் பாதாளத்துக்கு போதா, கஷ்டப்படுதா, ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். பட் இன்னொரு பக்கம் அதை வேற ஒரு பார்வையில் பார்க்கும்போது தமிழ் சினிமா எதுக்குமே குறைஞ்சது இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா நேற்று மகாராஜா அப்படிங்கிற படத்தோட ட்ரைலர்ஸ் விஜய் சேதுபதி இருந்தது. சிவகார்த்திகேயனுமே அடுத்து முருகதாஸ் படத்துக்கோ அமரன் படத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயனுமே வேற விதமான ஒரு ரூபங்கள்ல இனிமேல் வரப்போறார், பழைய சிவகார்த்திகேயனை பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. திரும்ப வந்து மைக் பவனை கோட்டில் எடுத்துட்டு வந்ததா இருக்கட்டும், இப்போ சாமானியன் படம் வந்ததா இருக்கட்டும், ஒரு பவர்ஃபுல் கம்பேக்ஸ், அதுக்கப்புறம் பவர்ஃபுல்லான டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் இருக்கிறதா ஒரு ஃபீல் இருக்குல்ல?
இதில் எங்கே சாமானியனை கொண்டு வந்து சேர்த்தீங்க நீங்கள்?
இல்லை, சாமானியனை கொண்டாந்து சேர்த்தது காரணம் ராமராஜன் வந்ததுனால சார்.
இல்லை, ராமராஜன் வந்திருக்கிறாரு, அது ஓகே.
ம்.
பட் ராமராஜன் சினிமாவுக்கு தயாராக வந்தாரான்னு தெரியல.
வந்தாரா? ஆ.
ஏன்னா அவர் வந்து எங்கேயுமே அவரை மாற்றிக்கலையே.
ஆ.
சினிமாவுக்குன்னு ஒரு ஒரு உடல் இது இருக்கு இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஸோ அதெல்லாம் அவர் வந்து, ஏன்னா அவரால் முடியாது நிச்சயமாக.
ம்.
அவர் பல ஆக்சிடெண்ட்டை சந்தித்து வந்தவர், ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணி அப்படி வர முடியாது. அது வேறு, அதை நம்ம உணர்றோம்.
ம். ஓகே.
பட் இன்னைக்கு சூழ்நிலையில் அடுத்தடுத்த தலைமுறை வந்துருச்சு.
ம்.
ராமராஜனுக்கு அப்புறம் ஒரு தலைமுறை வந்து அதுக்கப்புறம் ஒரு தலைமுறை வந்துருச்சு. இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து அவர் யாருன்னே தெரியாது. அப்போ அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒருத்தரை கூப்பிட்டு வரும்போது குறைந்தபட்சம் அதுக்கான ஒரு உடல் அமைப்போடு நீங்கள் வரணும்ல. அதை தான் நம்ம சொல்ல வரோம், பெருசாக குறை சொல்லலை.
கண்டிப்பா. சரி, ஓகே, ஓகே.
பட் இவங்க எல்லாரையுமே நீங்கள் கேட்குறீங்க, சிவகார்த்திகேயன் படம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. எல்லா படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்துட்டு மட்டுமே நம்ம முடிவுக்கு வரவே முடியாது.
ஆமாம் சார்.
இப்போ ஸ்டார்னு வந்துச்சு இல்லையா?
உதாரணம் ஸ்டார்.
அதனால் சீமராஜா படத்துக்கு இல்லாத ஹைப்பா சொல்லுங்கள், என்னாச்சு கடைசியில்?
கண்டிப்பா சார். ஆமாம்.
ரெமோ படத்துக்கு இல்லாத ஹைப்பா கடைசியில் என்னாச்சு? ஸோ அதனால் அப்படி போக முடியாது. படம் வந்து நல்லா இருந்ததுன்னா ஆகான்னு கொண்டாட போகிறோம், அவ்வளோதான்.
ம்.
பட் இவங்கெல்லாம் கமர்ஷியல் ஹீரோ. இப்போ ஒரு மஞ்சும்மல் பாய்ஸ் வந்து இங்கே அடியன்னு அடிக்குதுன்னா ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது. அது ஒரு கமர்ஷியல் படமாக இருந்து ஒரு நாலு ஃபைட்டு, ஒரு அஞ்சு டூயட்டு, ரெண்டு அழுகை காட்சி, தாய் சென்டிமீட்டர் இருந்ததுன்னா அட போங்களான்ட்டு போயிருப்பாங்க. இப்போ ஏதோ ஒரு புதுமை படத்துக்குள்ளே தேவைப்படுது. இன்றைக்கி வித்தியாசமான கதைகளை ரசிக்கிற கூட்டம் வந்துருச்சு.
ம்.
ஸோ அதனால் வந்து இவங்க அதுலேருந்து மாறுபட்டிருக்காங்களான்னா சிவகார்த்திகேயன் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மகாராஜா படத்தை இண்டஸ்ட்ரி வந்து ஒரு விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஏன்னா அந்த படத்தினுடைய பெரும்பாலான காட்சிகளை டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு போட்டே காமிச்சிட்டார் அந்த தயாரிப்பாளர்.
ம்.
ஸோ அப்போ அது வந்து ஒரு வேறு மாதிரி இருக்குது அந்த படம் அப்படிங்கிற டாக் வந்து பரவிருச்சு. இது வரைக்கும் விஜய் சேதுபதிக்கு பெரிய வெற்றி இல்லை சமீப காலமாக. அந்த படம் வந்து அதை மாற்றுங்கிறாங்க.
ஏன்னா சார் இப்போ நம்ம பார்த்துருவோம் தமிழ் மக்கள் எந்த படத்தை கொண்டாடுறாங்கன்றது. ஒரு பக்கம் மஞ்சும்மல் பாய்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேமலு, ஆவேசம், மூணுமே வேற வேற ஜேர்னர், ஒரே ஜேர்னர் கிடையாது, மூணுமே வேற வேற ஜேர்னர் இருக்கு. சரி, நம்ம மக்களுக்கு இதான் பிடிக்குது, ஒரு யதார்த்தம் பிடிக்குதுன்ற பட்சத்தில் ஒரு யதார்த்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அடுத்தடுத்த இயக்குனர் வர வராமல் இருக்காங்கல்ல சார்?
இல்லை, முழுக்க முழுக்க யதார்த்த படமும் எடுத்துட முடியாதுங்க. இதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அதாவது கமலஹாசன் ஒரு தடவை ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், ஒரு ஒரு படம் வந்து நல்லா ஓடும் அவர் சொன்னார்னா கரெக்டாக நடந்துடும் அப்படின்னு ஒருத்தர் இருந்தால் காமிங்க.
ஓகே. ம்.
ஒரு படத்தை பார்த்துட்டோ அல்லது ஒரு கதையை படிச்சுட்டோ இந்த படம் நூறு நாள் ஓடுங்க அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் இருந்தாருன்னா அவரை என்கிட்ட கொண்டு வாங்க, எவ்வளோ செலவானாலும் அவரை வந்து நான் சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படி கணிக்கிற ஆள் யாருமே கிடையாதுங்க.
ம்.
ஒரு படம் வரும், ஏன் ஓடுதுன்னு யாருக்குமே தெரியாது, ஓடும். ஒரு படத்து மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருப்போம், இந்த படம் ஷூர் ஹிட்டு அப்படின்னு நினைப்போம், ஒரே ஷோவோட ஊற்றிக்கும். அது எப்படி ஏன் அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. அதுதான் அதில்
இதுல வந்து ப்ரெடிக்ஷன்ஸுங்கிறதே கிடையாது என்ன சார்? அதுவும் தமிழ் இண்டஸ்ட்ரியில கிடையவே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
கிடையாது கிடையாது, எந்த இண்டஸ்ட்ரிலையுமே கிடையாதுங்க.
ம்.
இப்போ சலார்னு ஒரு படம் எடுத்தாங்க, எத்தனை கோடி யோசிச்சு பாருங்க.
ஆமாம் சார்.
அப்போ அவங்க என்ன நம்பிக்கையில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க.
டிசாஸ்டர் ஆச்சு இல்லை. ஸோ அதனால் அது எந்த லாங்குவேஜ்லேயும் அதெல்லாம் கிடையாது கிடையாது.
ஆமாம். இப்போ சார் விஜய் தேவரகொண்டா அப்படிங்கிற ஒரு ஆக்டர் இருக்காரு. நமக்கே தெரியும் தமிழ்நாட்டில் நிறைய ஃபேன்ஸ் வந்து இதயத்தையே பிச்சு கொடுத்துரு ஆ ஓ ஆன்னு விஜய் தேவரகொண்டா பார்த்தா தமிழ்நாட்டில் ரொம்ப செலிப்ரேட் பண்ணுற ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க. அந்த விஜய் தேவரகொண்டாக்கு ஈக்குவலான ஒரு ஆக்டர் நம்ம இண்டஸ்ட்ரியில் யாரை பார்க்கலாம், அந்த டைம் ஆஃப் பீரியடில் அதர்வா சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முரளி அவரோட பையன், நல்ல ஒரு பே பேக்கப் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்த ஒரு ஆக்டர் தான்.
ஆனால் உங்கள் ஒப்பீடு இருக்கே.
இல்லை சார், அது என்னடா இப்படி ஒரு டேஸ்ட்டாக நீங்கள் கேட்டுறேன்னா, இல்லை இருந்தாலும் ஒரு விஷயம் இருக்குல்ல, ஏன்னா பாணா காத்தாடி கொடுத்தாரு.
இல்லைங்க, விஜய் தேவரகொண்டாவுடைய லவ்வபிள் மூவிஸுங்கிறதெல்லாம் வேறு.
ஆமாம்.
ஆனால் அதர்வா அப்படி எந்த படத்துலையா நடிச்சிருக்கிறாருன்னா அப்படிலாம் இல்லை.
ம் ம் ம்
அவருடைய அவருடைய ஃபேஸே வந்து ஒரு மாதிரி ரக்கடான ஃபேஸு. அவர் இறங்கி அடித்தாருன்னா ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இங்கே நிற்கலாம்.
ஆ
அந்த இடத்துக்கு அவர் வரவே இல்லை, எந்த இடத்துக்குமே வரல.
எந்த ஏன்னா ஈட்டின்னு ஒரு படம் கொடுத்தாரு சார், அதுக்கப்புறம் கணிதன் படம் கொடுத்தாரு, எவ்வளோ படம்.
அதுதான் பிரச்சனை அவருக்கு. ஆமாம்,
அவரும் நீங்கள் சொல்கிற மாதிரி வேறு வேறு சேனலில் கொடுத்து தான் சார் பார்க்குறாரு. அது வந்து அதர்வாவாக இருக்கட்டும், ஹரிஷ் கல்யாணா இருக்கட்டும், எல்லாருமே அவங்களுக்கு இங்கே எங்கேயுமே செல்ஃப் எடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
இல்லை அதர்வாவுக்கெல்லாம் டெடிகேஷன் கிடையாதுங்க முதல்ல, அது ரொம்ப முக்கியம் இன்றைக்கி.
ம் இதுதான் மெயினான பாயிண்ட்டு சார்.
ஆமாம், உள்ளபடியே நீங்கள் வந்து இத்தனை வருஷமாக ஒரு பாரம்பரியமான ஒரு சினிமா குடும்பம், உங்கள் அப்பா எவ்வளோ ஹிட்டுகளை கொடுத்துருக்குறாரு, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்திருக்கீங்க.
கண்டிப்பாக சார். இன்னும் சுந்தரா டிராவல்ஸ் எவ்வளோ ஃபேன்ஸு.
நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது ஒரு மெனக்கடல் இருக்கா உங்கள்கிட்ட?
ம்
எதுவுமே கிடையாது. க அவர் க அவர் தேர்வு பண்ணுற கதை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப.
ம்
இன்னொன்று, வருஷத்துக்கு எத்தனை படம் பண்ணுறாரு அவர்? ரஜினியே வருஷத்துக்கு மூணு படம் பண்ணுறாரு, ஓடுறாரு. கமலஹாசன் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு, விஜய் அஜித்துன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அதுக்குள்ளே உங்களுக்கு என்ன அலுப்பு? ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் வருது அதர்வா படம். பல பேர் மறந்தே போயிடுவோம் அதர்வா யாருன்னு. அதுவும் இந்த வயசில் நீங்கள் பண்ணுற காதல் படங்களை பண்ணணும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் தேவரகொண்டா பண்ணுற மாதிரி படங்களை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒன்றுமே வேணாம், எனக்கு கதை கேட்குற நாலேஜே இல்லைன்னா அந்த படங்களுடைய ரீமேக் பண்ணுங்களா இங்கே, அதுவாக பண்ணலாம்ல.
ஆமாம் சார்.
எதுவுமே நான் பண்ண மாட்டேன், எனக்கு வெற்றி மட்டும் வரணும்னா எங்கேருந்து வரும்?
ம்
ஒரு நல்ல பத்து பேரை கூட வச்சுக்கிட்டு கதை கேளுங்க, நல்ல கதையை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கதை கேளுங்க. ஏன்னா இங்கே ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் கதையை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு பத்து பேரை போடுங்களேன், சம்பளம் கோடி கோடியாக வாங்குறீங்கல்ல, போட்டு ஒரு ஃபில்ட்ரு பண்ணி கடைசியாக மாத கணக்கில் கதை கேளுங்க. நூறு கதையை கேட்டார், ஒரு கதை தேறிச்சு, இந்த ஒரு கதையை சொல்லு என்கிட்ட அப்படின்னு கேளுங்களேன். இந்த டெடிகேஷன் யாருக்குமே இல்லைங்க.
ம்
ஏன் நடிகர்கள் படம்லாம் ஊற்றிக்குதுன்னா இதனால தான். எல்லாரும் சம்பளம் மட்டும் வாங்கி மூட்டையில் கட்டிட்டு போகணும். ஆனால் இதுலேருந்து ஒரு பாதி எடுத்து செலவு பண்ண மாட்டேன், கால்வாசியை எடுத்து கதைக்காக செலவு பண்ண மாட்டேங்கிற எண்ணமே யாருக்கும் வராது. நல்ல ஒரு பத்து பேரை கதை கேட்குற ஆளுகளை உட்கார வைங்க. பல அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் வாய்ப்பு கிடைக்காம சுற்றிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
வாங்க எனக்காக கதை கேட்டு நல்ல கதையை சொல்லுங்கன்னு ஒரு பத்து பேரை செலக்ட் பண்ணுங்கள்.
உட்கார வச்சு கதை கேட்க சொல்லி அழகாக ஃபில்ட்ரு பண்ணி அந்த படத்தை பண்ணுங்க, கண்டினியூஸாக ஹிட்டு கொடுக்கலாமே.
ம்.
ஸோ அதெல்லாம் அந்த டெடிகேஷன்லாம் யாருக்குமே இல்லை, யாருக்குமே இல்லை, அதர்வாவுக்கு ரொம்ப இல்லை.
ரொம்ப இல்லை சார்.
ஆமாம்.
டெடிகேஷனோட ஒரு கேள்வி ஏன் வந்து சார் உங்கள்கிட்ட கேட்க சொல்லி ஒருத்தர் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்னது அதுவும் இதில் தான் உங்கள் இதில் தான் வரும். என்ன அப்படின்னா, ரஜினி ஒரு படத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுறாரு. ஒரு படம் ரிலீஸ் ஆக்கிட்டு இன்னொரு படம் கமிட் ஆயிடுறாரு ஒரு வருஷத்தில். விஜய் ஒரு வருஷத்தில் இப்போ வாரிசு கொடுத்தாரு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லியோ கொடுத்தாரு. லியோ முடிச்சுட்டு அடுத்த வருஷத்துலேயே அடுத்த படத்துக்கு கமிட் ஆகிட்டு இந்த போயிட்டு இருக்கு சார், கோட் போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு ஒரு நடிகர்களும் அவங்க ஒரு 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 வருஷத்துக்கு ரெண்டு படமோ ஒரு படமோ கொடுத்து ரெண்டாவது படத்துக்கான அப்டேட் கொடுத்துட்டு இருக்கப்போ நம்ம அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக துணிவு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் விடாமுயற்சி ஒன்றரை வருஷமாக இன்னும் கொடுத்துட்ருக்காரு. அடுத்த ஒரு படம் வந்து இப்போ குட் பேட் அக்லி, அதை பற்றின ஒரு ஃபர்ஸ்ட் லுக் மட்டும் தான் வந்திருக்கே தவிர அப்டேட்லேயே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அஜித் ரசிகர் எல்லாருமே வாழ்றது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்டேட்டில் மட்டும்தான். எந்த இடத்துல விஜய் டாப்லேயே இருக்காருங்கிற ஒரு விஷயமும், எந்த இடத்துல மற்ற நடிகர்கள்லாம் ஒரு பக்கம் லூஸில் போகிறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது.
இல்லை, அது இயற்கையாக அமையிறதுங்க. அது வந்து திட்டமிட்டுலாம் பண்ணுறதில்ல.
ஓகே.
இப்போ விஜய் வந்து அதற்கான தயாரிப்பாளர்களை கரெக்டாக பிடிக்கிறாரு. ஒருத்தரும் சரியாக வரலன்னா லலித் மாதிரி ஒருத்தர் கையில் வச்சுக்கிறாரு.
ஆ.
பட் அஜித் வந்து அந்த மாதிரி போகிறாரான்னா இல்லை. இப்போ லைக்கா வந்து அன்எக்ஸ்பெக்டடாக போய் மாட்டினது தான். இப்போ அஜித் வந்து லைக்கா நிறுவனத்தை நம்பினார். அவர் தப்பு கிடையாது. அது பெரிய நிறுவனம், எவ்வளோ பெரிய படங்கள்லாம் எடுத்தவங்க.
ம்.
அது ஏதோ அவங்க இவர் நேரம் போய் பண சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்க. இல்லைன்னா அந்த படம் ரன் ஆகிருக்கும், சிறப்பாக போயிருக்கும். பட் அஜித் வந்து அப்படி ஒரேடியாக தேங்கிட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஏன்னா சார் நம்மளுக்கே தெரியும், ஒரு பக்கம் நிறைய பேர் சொல்கிறது என்னன்னா, அஜித் இதில் கொஞ்சம் முன் இதை எடுத்து முயற்சி எடுத்து ஒரு பக்கம் மகிழ் திருமேனிக்கும் லைக்கா ப்ரொடக்ஷனே கூப்பிட்டு பேசலாம், அந்த கால் ஷீட் இஷ்யூஸ்லாம் அவரே முடிக்கலாங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதான் ரசிகர் தரப்பும் சரி, இன்னொரு பக்கம் சினிமா ரொம்ப வந்து கிரிட்டிக் பண்ணுறவங்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் அஜித் தலையிடவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி விஜய் கிட்ட அவரோட டெடிக்கேஷன், அந்த பிளானிங்ன்றது பக்காவாக இருக்கும்பா, அதுக்கு ஒரு டீமே வச்சிருக்காருப்பான்லாம் சொல்கிறாங்களே சார்.
இல்லை, இப்போ இவருக்கும் ஒரு டீமெல்லாம் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது.
ம்.
இதில் என்ன பிரச்சனைன்னா சார், இப்போ நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோம்.
ம்.
நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இப்போ இந்த படம் ஏன் நிற்கிது அப்படின்னா லைக்கா ஒரு காரணம் சொல்லுவாங்க. சார் இதுமாரி கையில் பணம் இல்லை, நாங்கள் வந்து அங்கே எண்ணூறு கோடி மாட்டிக்கிச்சு, இங்கே ரெண்டாயிரம் கோடி மாட்டிக்கிச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் என்ன பண்ணணும், படம் வேகமாக வேணும்னா ரைட்டுங்க, என் சம்பளத்தை நீங்கள் அப்புறம் கொடுங்க, நான் வந்து பாதி சம்பளம் தான் வாங்கியிருக்கேன், மீதி வந்து ஒரு அறுபது கோடி நீங்கள் தர வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை படம் முடிஞ்சோடனே நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் ஷூட்டிங்கை வைங்க அப்படின்னு சொன்னாருன்னு வைங்க.
ம்.
அல்லது அது கூட வேண்டாம், நானே மதுரை அன்புட்ட சொல்லி ஒரு அறுபது கோடி ரூபா வாங்கி தரேன், மிச்ச படத்தை முடிங்க.
ம். ம்.
அறுபது கோடிலாம் வேண்டாம், ஒரு பத்து கோடி ஒரு இருபது கோடின்னு வச்சுக்கோங்களேன், நான் வாங்கி தரேன், மிச்ச படத்தை முடிங்க அப்படின்னா, நாளைக்கு லைக்கான்னு நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன், நாளைக்கு இந்த படமெல்லாம் முடிந்து நம்ம ரொம்ப சிக்கலில் இருந்தோம்ப்பா, ஹீரோவே வந்து இதெல்லாம் பண்ண சொன்னார், எவ்வளோ பெரிய மனசு, முதல்ல அவர்கிட்ட அந்த காசை கொடுத்துருவோம் அப்படின்னு யாராவது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
Okay sir. ம். கொடுக்க மாட்டாங்களா சார்? நீங்கள் சொல்கிறத பார்த்தோம்னா கொடுக்க போகிறாங்க சார்.
அதனால தாங்க இங்கே இவ்வளோ பிரச்சனை.
Okay sir.
இப்போ தெலுங்குலெல்லாம் பார்த்தீங்கன்னா முழு சம்பளத்தையும் கொடுன்னு வாங்கிட்டு யாரும் படம் பண்ணுறதில்ல.
ம்.
ஒரு அட்வான்ஸை கொடுங்க, மிச்சத்தை படம் முடித்து பிஸ்னஸ் பண்ணிவிட்டு கொடுங்கம்பாங்க. கம்ப்ளீட்டாக படத்தை முடித்து கொடுத்துருவாங்க, டப்பிங்கெல்லாம் பேசி படமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் இவங்க சம்பளத்தையே வாங்குவாங்க. இங்கே அப்படி கிடையாது. என்னுடைய ஷெட்யூல் பேமெண்ட் நீ கொடுக்கலன்னா நீ எவ்வளோ பெரிய காவியத்தை எடுத்தாலும் நான் வீட்டை விட்டு வெளில வர மாட்டேன்னுவாங்க. கொடுத்தா தான் வருவாங்க.
ம்.
ஏன்னா சொன்ன மாதிரி இங்கே பல பேர் கொடுக்கறதில்ல, அதுதான் பிரச்சனை.
ம்.
உங்கள் நாக்கு சுத்தமாக இருந்தால் அவங்களும் முன் வருவாங்க. இங்கே அந்த அந்த குழப்பம் இங்கே இருக்குது. அதனால தான் நீ எடுத்தா எடு, எடுக்காட்டி போகணும் இங்கே தள்ளியாக நிற்கிறது.
ம்.
அஜித்துக்கெல்லாம் பல அனுபவங்கள் இருக்குது இங்கே.
ஓகே சார், இது மாதிரி ஏமாந்த அனுபவங்களா சார்?
ஆமாம்,
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.